அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நாம் கடந்த சில மாதங்களாகவே வக்ஃபு வக்ஃபு என்ற சொல்லை கேட்டுக்கொண்டே தான் இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கடந்த ஒரு மாதமாக வக்ஃபு திருத்த சட்டம், வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக போராட்டம் என்ற முழக்கத்தை கேட்டவாறு தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மா உரைகளிலும் இந்த தலைப்பை வைத்து உலமாக்கள் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையிலும் கூட பல மக்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல், வக்ஃபை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல், சில பேருக்கு நான் வக்ஃபு என்றால் என்னவென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய அவல நிலையை தான் நாம் இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, வக்ஃபு என்றால் நிறுத்தம் என்ற பொருள். அது என்னவோ தெரியல, வக்ஃப் என்பதற்கு நிறுத்து என்ற பொருள்னால இன்னைக்கு வக்ஃபு செய்யக்கூடிய விஷயத்தையே எல்லா மக்கள் நிறுத்திட்டாங்க. நம்முடைய முன்னோர்கள் இறை வணக்கங்களுக்காக, நற்செயல்களுக்காக வக்ஃபு செய்து கொண்டு சென்றார்கள். அவங்களுடைய பொருளை கொண்டோ, அவர்களுடைய பல நல்ல விஷயங்களை கொண்டோ, பொருளாதாரத்தை கொண்டோ வக்ஃபு செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் யாரும் வக்ஃபு செய்யவில்லை. வக்ஃபு செய்ததை அபகரிக்கதான் என்று பலர் போராடி கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வக்ஃபு என்பது ஒரு மகத்தான ஒரு சதகத்துல் ஜாரியா. நாம் இறந்த பிறகும் நம்மை தொடரக்கூடிய நன்மைகளில் அது ஒன்று. நம்முடைய முன்னோர்கள் சொத்தை சேர்க்கிறதை விட சேர்த்த சொத்தை எப்படி நன்மையா மாத்தலாம் என்று சிந்தித்தார்கள். அதற்காகத்தான் வக்ஃபு போன்ற விஷயங்களின் மூலம் அவர்கள் நன்மைகளை சேர்த்துக் கொண்டார்கள். இன்றைக்கு அப்படியா என்று கேட்டால், நம்ம பொருளாதாரத்தின் மீது கொண்ட ஆசையால் வக்ஃபு செய்ய மாட்டோமா என்று கேட்டால், அதை தாண்டி எங்க நம்ம வக்ஃபு செஞ்சிட்டோம்னா நம்முடைய வக்ஃபும் அவல நிலைக்கு பிறரால் சுரண்டப்பட்டு விடுமோ என்ற சிந்தனைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அப்படி இன்றைக்கு வக்ஃபு செய்யக்கூடிய நிலங்களும் சரி, பொருள்களும் சரி, அப்படிப்பட்ட அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, வக்ஃபு என்றால் ஒருவர் எதற்காக அந்த நிலத்தையோ அல்லது ஒரு கிணற்றுக்காக கிணற்றை வக்ஃபு செஞ்சு வச்சிருக்காங்கன்னா, கிணற்றை குடிக்கத்தான் வக்ஃபு செஞ்சிருக்காங்கன்னா அந்த கிணற்றுடைய தண்ணியை குடிக்க மட்டும்தான் செய்யணுமே தவிர அதை வைத்து குளிக்க கூட கூடாது. வக்ஃபு செய்த மனிதர் எதற்காக அந்த விஷயத்தை, அந்த பொருளை, அந்த நிலத்தை வக்ஃபு செய்திருக்கிறாரோ, எந்த பலனுக்காக செய்திருக்கிறாரோ அதற்காக தவிர வேறு எதற்காகவும் அதை பயன்படுத்தக்கூடாது என்று கூறுகிறது இஸ்லாம். ஆக அன்பார்ந்தவர்களே, வக்ஃபினுடைய அடிப்படையை கூட தெரியாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வக்ஃபு எந்த அளவுக்கு அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் அந்த உள்ளூர்கள்லயே இந்த வக்ஃபு செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாது.
நம்முடைய இந்தியாவுல உள்ள ஒரு மதரசாக்களுக்கு வெளி மா வெளி நாடுகள்ல இருக்கலாம், அல்லது வெளிநாடுகள்ல உள்ள மக்களுக்காக இங்கு நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு செய்து வைத்திருக்கலாம். குறிப்பாக சொல்ல போனா எகிப்துல உள்ள ஜாமியா அஸ்ஹருக்கான இந்தோனேஷியால இருந்து தொண்ணூறு சதவீத வருமானம் ஜாமியா அஸ்ஹருக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. எதற்காக அப்படின்னா, ஏசியா கண்டத்திலேயே பாதிக்கும் மேல அஸ்ஹருக்காக, ஜாமியா அஸ்ஹருக்காக வக்ஃபு செய்து வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆக அன்றைய காலத்துல நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபு செய்வதற்காக அதிகமாக ஆர்வம் காட்டினார்கள். நம்முடைய இந்தியாவிலையுமே இலங்கையிலுமே கூட ஜாமியா அஸ்ஹருக்காக அதிகமாக வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால், அன்றைய காலத்துல எல்லாம் ஒரு குடும்பத்துல ஒருத்தன் இறந்து இறக்க போறாங்கன்னா அவங்க அஸ்ஹருக்காக என்ன வக்ஃபு செஞ்சு வச்சிருக்காங்க என்று கேட்பார்களாம். அந்த அளவுக்கு வக்ஃபு செய்வதில் ரொம்ப துடிப்போடு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் வக்ஃபு என்றாலே என்னவென்று தெரிய தெரியாமல் இருக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறோம். நம்ம இந்த நேரத்துல முதல் முதல்ல வக்ஃபு செய்தது என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஹைபர் போர்ல ஒரு நிலம் கிடைக்கிறது. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இன்னி அஸபுத்து அர்தன் ஃபீ ஹைபர், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஹைபர் போர்ல ஒரு நிலம் கிடைத்திருக்கிறது. வலம் உஸிபு மாலன் கத்து அன்ஃபுஸ இந்தி மின்ஹு, அந்த நிலம் என்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட அற்புதமான நிலமாக இருக்கிறது. வமா தஅமுருனி பியா ரசூலல்லாஹ், அந்த நிலத்தை நான் என்ன பண்ணட்டும், நீங்க ஆலோசனை சொல்லுங்களேன். இன்ஷிஸ்து ஹபஸ்து அஸ்லஹா, நபி அவங்க சொல்றாங்க, நீங்க அதனுடைய அசலை வேணும்னா உங்க பேர்ல வச்சுக்கோங்க, சத்தகத் பிஹா, அதை வக்ஃபு செஞ்சிருங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அழகாக வக்ஃபு செய்யறதுக்காக எழுதுறாங்க, இது அல்லாஹ்வுடைய நிலம், இதை யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்க கூடாது, யாரும் இதை வாரிசாக ஆக்கிக் கொள்ளக் கூடாது, இதை யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது என்பதாக அழகாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். ஆக வக்ஃபினுடைய முக்கியத்துவமே உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வம்சத்திலிருந்து வந்தவங்களே போய் நாளைக்கு இதை என்னுடைய பாட்டனார் முப்பாட்டனார் எழுதி வச்சுட்டு போன நிலம் எனக்கு திருப்பி தாங்க என்று கேட்க முடியாது. ஏனென்றால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்காக நலனுக்காக வக்ஃபு செய்து விட்டு சென்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வக்ஃபுடைய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடமிருந்து அபகரிக்கப்படக்கூடிய இந்த வக்ஃபை பற்றி நாம் தெரிந்து கொண்டு பிறருக்கு சொல்லக்கூடிய நிலையில் நாம் இருக்க வேண்டும். முதல் முதலில் வக்ஃபு செய்யப்பட்ட நிலம் இது. இப்படி வக்ஃபுக்கான பல சிறப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, குர்ஆன்ல அல்லாஹு தஆலா மூன்றாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபதாவது வசனத்தை அழகாக சொல்கிறான், வமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா. எவர் ஒருவர் எதை மோசடி செய்கிறாரோ அவர் மோசடி செய்தவற்றோடு நாளை மறுமையில் வந்து நிற்பார் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு வக்ஃபினுடைய சொத்துக்களை மோசடி செய்ய நினைக்கிறார்கள், சொன்ன நினைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நம்மை அதை விட்டு பாதுகாப்பானாக. ஏன்னா இன்னைக்கு பராமரிக்கிற என்ற பெயர்ல பலரும் இஸ்லாமியர்களும் கூட பராமரிக்க என்ற பெயர்ல சுரண்ட நினைக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அவர்களிடமிருந்து வக்ஃபுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, நம்மால் முடிந்த அளவு வக்ஃபுடைய திருத்த சட்டத்திற்கு எதிராக போராடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த வகையில தான் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக ஏப்ரல் பதிமூணு அன்று ஒரே நாள்ல ஒரே நேரத்துல தமிழகம் முழுவதும் மாவட்டத்தின் தலைநகரங்கள் நடத்துறாங்க, போராட்டம் நடத்துறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மாவட்டங்களில் உள்ள தலைநகரங்களுக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டு நம்முடைய எதிர்ப்பை நாம் தெரிவித்து வக்ஃபு திருத்த சட்டத்தை தடுக்கக்கூடியவர்களாக வல்லநாயன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானாக என்று தெரிவித்ததோடு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.